ஹாய் காயு,
ஹாய் கஜி,
ரொம்ப சர்ப்ரைஸ் ஆயிரும் உன்னை பாருங்க. உண்மையிலே நான் நேத்து தான் நினைச்சேன், ஆனா உண்மையிலே நான் உன்னை பார்ப்பேன்னு சத்தியமா நினைச்சு போறேன். எப்படி இருக்கிற?
நல்லா இருக்க. நீ எப்படி இருக்க?
சூப்பரா இருக்கிறேன்பா.
சரிப்பா. சரிப்பா. இல்ல, நீங்க எங்க இந்த பக்கம்?
சூப்பர். நானா நான் என் கிளைண்ட்டை பார்க்க வந்தேன், நீ நான் இந்த பக்கம்
நான் இங்க ஒரு இன்டர்வியூக்கு வந்தேன்ப்பா.
இன்டர்வியூவா?
ஆமா,
என்னப்பா உங்க வீட்டுக்காரர் நல்லா தானே சம்பாதிச்சது, என்ன ஆச்சு?
எங்க வீட்டுக்காரர் நல்லா தான் சம்பாரிச்சிருக்காரு. ஆனா முன்ன மாதிரி வருமானம் எல்லாம் ரொம்ப கம்மியாயிடுச்சுப்பா.
சரி,
ஆ, பசங்க எஜுகேஷன் செலவும் அதிகமாயிடுச்சு.
ஓகே.
கடன் உங்ககிட்ட சொல்றதுக்கு என்ன, கடன் கொஞ்சம் அதிகமாயிடுச்சுப்பா. அதனாலதான் எனக்கு வருமானம் கம்மியா இருக்கிறதுனால நான் என்ன பண்ணலான்னு இருக்கேன்னா, வேலைக்கு போகலான்னு முடிவு எடுத்துட்டேன்ப்பா. அதனால வேலைக்கு வந்திருக்கேன், இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கேன்ப்பா.
என்னப்பா எவ்வளோப்பா கடன் உங்களுக்கு?
கடன் வந்து பார்த்தீங்கன்னா பத்து லட்ச ரூபாய் கடன் ஆயிடுச்சு.
பத்து லட்ச ரூபாவா? என்னப்பா சொல்ற?
ஆமாப்பா, பசங்களோட எஜுகேஷன் ஃபீஸும் கட்ட முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஆ சரி
அதனால சரி நான் வந்து வேலைக்கு போகலாம், இல்லை ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம்னு நினைச்சாலும் கூட அதுக்கு ஒரு முதலீடு தேவைப்படுது.
சரி.
முதலீடு இல்லாம பிஸ்னஸ் இருக்குமானோ தேடிட்டு இருக்கேன்.
ம்
சரி, முதலீடு இல்லாம பிஸ்னஸ் இருக்குமானோ தேடிட்டு இருக்கேன்.
அதுதான் நீ தான் ஆட்டோமேட்டிக்கா நீ பண்ணிட்டு இருந்தியப்பா. நீ டியூஷன் எடுத்துட்டு இருந்த, இன்சூரன்ஸ் ஃபீல்டு போயிட்டு இருந்த, இதெல்லாம் இருக்கு. இதெல்லாம் நல்ல வருமானம் வந்திருக்கு உனக்கு.
இன்சூரன்ஸ்ல எல்லாம் பெருசா வருமானம் இல்லைப்பா. அதுலயும் பர்சன்டேஜ் எல்லாம் கம்மி பண்ணிட்டாங்க.
ம்
டியூஷன்லயும் அதுலயும் பெருசா பசங்க வர்றதில்லை. ஏன்னா ஸ்கூல்லயே டியூஷன் வச்சிடுறதுனால அதுலயே போறதுனால வருமானமும் இதுல கம்மியாயிடுச்சு.
ம் ம்
அதனாலதான்ப்பா. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். நீ எப்படி செம்ம ஸ்மார்ட்டா இருக்க, நல்லா வசதியா இருக்க போல தெரியுது. எங்க வேலை செய்யற?
ஆமா எப்பா, நான் தனிகையில இருக்கிறேன்ப்பா.
அப்படி என்ன வேலை பாக்குற? தணிக்கையா? அப்படின்னா என்ன?
ஆமா, நார்த் சென்னையில நம்பர் ஒன் கம்பெனி. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வருஷமா இருக்கு. ஒரு ஐயாயிரம் குடும்பத்தை வாழ வச்சுட்டு இருக்குப்பா அந்த கம்பெனி. இப்ப சாதாரணமா ஆரம்பிச்ச கம்பெனி இன்னைக்கு வந்து பிரைவேட் லிமிடெட் லெவல்ல பெரிய லெவல்ல உயர்ந்து இருக்குதுப்பா.
ஓ சூப்பர்ப்பா, பரவாயில்ல. நீ ஒரு பெரிய கம்பெனில வேலை பாக்குறேன்னு சொல்லு. சரி, நான் ஒரு ஹெல்ப் ஹெல்ப் கேட்கிறேன், பண்ணுவியா?
சொல்லுப்பா. உனக்கு இல்லாதியா? எத்தனையோ பேருக்கு ஹெல்ப் பண்ற, உனக்கு பண்ணாதியா?
ஒண்ணும் இல்லப்பா, நானும் உன் கூட சேர்ந்து பிசினஸ் பண்ண முடியுமா?
நான் கண்டிப்பா தாராளமா பண்ணலாம் உங்களுக்கு.
சென்டரா வாங்க, சென்டரா வாங்க.
நான் தாராளமா உங்களுக்கு பிசினஸ் ஏன்பா இதுல தாராளமா பண்ணலாம். நீ வா, யாராருக்கே ஹெல்ப் பண்ற, நீ வா, தாராளமா வா.
அப்படியா? இதுக்கு நான் எதனா முதலீடு ஏதாவது
ஏப்பா ஒரு பைசா முதலீடு போட தேவையில்ல, தாராளமா ஒரு ரூபா கட்ட நீ வந்தா மட்டும் போதும்.
எதுவுமே பண்ண வேணாம், ஒரு ரூபாய் நான் கட்ட வேணாம். சரி சரி, இன்னொரு டவுட் இருக்கு.
ஓகேவா? இன்னும் என்னப்பா டவுட் உனக்கு?
டவுட் என்னன்னா, இப்போ நான் ஜாயின் பண்றதுக்கு எதுவுமே பணம் கட்ட வேணாம்னு சொல்லிட்டீங்க.
சரி
சரி, நான் இப்போ வந்து சேல்ஸ் எடுக்கிறதுக்கு எதனா பணம் கட்டணுமா?
ஏப்பா, நான் தான் சொல்றேன், பணமே கட்ட வேணான்ற திருப்பி திரும்ப சேல்ஸ் எடுக்கிறதுக்கு அதை எடுக்குது இது எடுக்குதுன்னு கேட்டுக்கிறேன். அதுக்கு தான் நிறைய ஸ்கிரிப்ட் இருக்கு, நிறைய நம்மளுக்கு வந்து ஃபார்முலா இருக்கு. இப்போ நம்ம இதுல பார்த்தீங்கன்னா கண்டென்ட் மார்க்கெட்டிங் ஒரு விஷயம் இருக்குது.
கண்டென்ட் மார்க்கெட்டிங்கா? அப்படின்னா என்னது?
ஏப்பா, நீ இப்போ ஒன்னே இல்லை, கண்டென்ட் மார்க்கெட்டிங்னா இப்போ நீ ஒரு ஆண்ட்ராய்டு ஃபோன் வச்சுக்கியா?
ஆமா, ஆண்ட்ராய்டு ஃபோன் வச்சிருக்கேன்.
ஆண்ட்ராய்டு ஃபோன் வச்சு என்ன பண்ணிட்டு இருக்கிற?
நம்ம எங்கேயாவது வெளியே போனால் ஃபோட்டோ எடுப்போம், வீடியோ எடுப்போம், அதை வந்து வாட்ஸ்அப்பில் போடுவோம், ஸ்டேட்டஸ் போடுவோம்.
ஆ,
ஃப்ரெண்ட்ஸு ரிலேஷன்ஸ் எல்லாருமே பார்ப்பாங்க. பார்த்துட்டு என்ன பண்ணுவாங்க, ஒரு கமெண்ட் அடிப்பாங்க. அதை பார்த்துட்டு ஒரு சந்தோஷம், அவ்வளோதான்.
அதே விஷயத்தை தான் நம்ம பிசினஸ்ல பண்ண போறோம்.
அப்படின்னா?
எப்படின்னா நீ என்ன செய்யறனா, என்ன உன்னோட போட்டோஸ், இமேஜஸ், வீடியோஸ் எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் ஒரு வந்து ஒரு கேட்சியா மக்களை வந்து கவரக்கூடிய அளவுல அதை பார்த்த உடனே வந்து உன்னுடைய இதுல போய் பார்க்கணும்.
ஆமா. ம்.
எப்படின்னா இப்போ வந்து புயல் வந்துதா, புயல் வந்த உடனே என்ன ஆச்சு, எல்லாம் வந்து அப்படியே ஓஞ்சி போயிருக்கும்.
ஆமா, புயல் வந்தது.
ஆனா திருப்பி என்ன செஞ்சாங்க, மீண்டும் ஒரு புயல் வந்து எல்லாம் போய் பார்த்தோமா இல்லையா?
ஆமா ஆமா ஆமா, ஒரு வேவ் வந்துச்சுல்ல.
அந்த இதை சர்ச் பண்ணாங்களா? அதே மாதிரிதான் அதே மாதிரி தான் ஒரு கண்டென்ட் நீ கிரியேட் பண்ணணும்.
ம்.
கிரியேட் பண்ணிட்டு என்ன அதுல பாத்தீங்கன்னா நிறைய பிளாட்ஃபார்ம் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், இது நிறைய பிளாட்ஃபார்ம்.
ஓ. ஓ.
இது ஒன்னே ஒண்ணு இல்லை, ஒரே ஒரு நாளைக்கு ஒரே ஒரு கண்டென்ட் மட்டும் நீ கிரியேட் பண்ணிக்கணும்.
ம்.
கிரியேட் பண்ணிட்டு இது ஒரு அஞ்சு பிளாட்ஃபார்ம் போடு. ஆனா கன்சிஸ்டன்ட் மெயின், ஏன்னா டெய்லி போடணும். இப்போ வந்து ஒரு நாளைக்கு ஒரு க ஒரு கண்டென்ட்டை நான் அஞ்சு பிளாட்ஃபார்ம்ல நீ போடும்போது குறைஞ்சது ஒரு ஒரு பிளாட்ஃபார்ம்ல பத்து பேர் இருப்பாங்க.
எப்படியும் ஒரு பதினெட்டாயிரத்தி இரநூத்தம்பது பேர் பார்ப்பாங்கல்ல.
ஆஹ் பதினெட்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது பேர் பார்ப்பாங்கல்ல.
ஆமா.
அப்போ நீ ஒண்ணு ஒண்ணும் இல்ல, பதினெட்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது பேர் பார்த்தாங்கன்னா நீ பதினெட்டாயிரத்தி இரநூறு பேரை விட்டுடு.
ஆ.
ஒரு ஐம்பது கஸ்டமர் உன் கையில கிடைச்சாலே என்ன, நீ வந்து பாத்தீங்கன்னா நீ சொன்னதுக்கு அந்த பத்து லட்சம் கடன், பத்து லட்சம் ரூபாய் கடனை போய் நீ ஒரு பத்து பேருக்கு ஹெல்ப் பண்ணலாம்.
ஆமா. அப்படியாப்பா?
ஆமா, கண்டிப்பா நடக்கும்.
நிஜமா இது நடக்குமா? ஆமா, நீ சொல்லும்பொழுது எனக்கு ஒரு ஞாபகம் வருது. இந்த ஆப் எல்லாம் சொல்லும்பொழுது எனக்கு ஒரு ஞாபகம் வந்துச்சு.
ம், சொல்லு.
என்ன ஞாபகம் வந்துச்சுன்னா, இப்போ நான் வந்து ஆன்லைன்ல பர்ச்சேஸ்லாம் பண்றோம் இல்லையா பொருள், இந்த அமேசானு, ஃப்ளிப்கார்டு, மீஷோ இதெல்லாம் இருக்கும்.
ம், கண்டிப்பா.
அதுல வந்து நம்ம ஒரு பொருளை வாங்கும் பொழுது பாத்தீங்கன்னா, அந்த குறிப்பிட்ட டைம்குள்ள வாங்கினாதான் அந்த பொருளோட ரேட் வந்து ரொம்ப கம்மியா இருக்கும். அது இல்லாம fifty percent percentage offer, seventy percentage ஆஃபர்லாம் கொடுத்து.
ஆமா, இது பேரு தான்ப்பா ட்ரிப் மார்க்கெட்டிங் சொல்லுவாங்க. ட்ரிப் மார்க்கெட்டிங்னா ஒரு ஒரு பொருளை வந்து வந்து டிமாண்ட் கிரியேட் பண்ணி பண்ணுவாங்க.
அப்படியா? ஓ.
எப்படின்னா ஒரு கண்டென்ட், ஒரு பொருளை, ஒரு ப்ராடக்ட் எடுத்துட்டு அந்த ப்ராடக்ட்டை ஒரு குறிப்பிட்ட நாளுக்குள்ள சேல் பண்ணு, ஒரு தொண்ணூறு நாள், ஒரு மாசம் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணாங்க. சில டைம்ல பார்த்தா ஒன் டே ஆஃபர்னு கொடுப்பாங்க.
ஆமா.
அந்த மாதிரி இதுல நம்ம போய் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணுவோம். போக சொல்ல புரியுதுங்களா? அதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு டிமாண்ட் கிரியேட் பண்ணி சேல் பண்ணுவோம். அதே மாதிரி நம்ம பிசினஸ்ல பணம் வாங்குவாங்க. இதனால நம்ம சேல்ஸும் சூப்பரா கிரியேட் பண்ணலாம். இது பேர் தான் முகட்டு மார்க்கெட்டிங்.
ஓ, சூப்பர்ப்பா, சூப்பர். இதெல்லாம் கூட உங்க கம்பெனில பண்றாங்களா?
ஆமாப்பா.
ஆனா ஒரு டவுட் என்னன்னா, இப்போ இதுக்கு டேட்டாஸ்லாம் கலெக்ட் பண்றதுக்கு என்னப்பா பண்றது? நம்ம எதனா ரோடு ரோடா போகணுமா? நோட்டீஸ் கொடுக்கணுமா?
ஏப்பா, அதுக்கெல்லாம் ஒரு வேலையும் கிடையாது. அதுக்கு தான் வந்து ஃபனல் இருக்குது.
ஃபனலா? ஃபனல்னா என்னது?
ஏப்பா, ஃபனல் தெரியாதா? அதுல வந்து ரெண்டு விஷயம் இருக்குது.
ஆ.
ஒரு அது என்னன்னா, ஃபர்ஸ்ட் வந்து லேண்டிங் ஷீட்டுன்னு இருக்குது, ரெண்டாவது சேல்ஸ் பேஜ்னு இருக்குது.
ஓ,
அந்த லேண்டிங் பேஜ்ல என்ன விஷயம்னா, நீ வந்து லேண்டிங் பேஜ் யூஸ் பண்ணி நீ டேட்டாஸும் கலெக்ட் பண்ணிக்கலாம், சேல்ஸும் கிரியேட் பண்ணிக்கலாம்.
சரி.
எப்படின்னா உனக்கு புரியுற மாதிரி சொல்றேன் பாருங்க.
ஆ.
இப்போ நீ வந்து ஜஸ்ட் டைப் பாக்குறியா?
ஆமா, ஜஸ்ட் டைப் பார்க்குறேன்.
நோ புரோக்கர் டாட் காம் போறியா?
ஆமா, அதுலயே எல்லா டேட்டாஸும் வந்துடும் அவங்களோட ஃபோன் நம்பர்.
இதுல அதில் பார்த்தீங்கன்னா நீ சர்ச் பண்ணுவ. சர்ச் பண்ண ஒரு நோ ப்ரோக்கர் பர்சன் ஒரு வீடை பார்க்க, அந்த வீடு பிடிச்சிருக்குது.
ஆமா.
அந்த வீடு பிடிச்சிருந்தா அது உள்ள போய் நீ உள்ள அந்த வீடு எப்படிலாம் இருக்கும்னு சொல்லி சர்ச் பண்ணுறது தான் அது உள்ள போற தெரியுமா?
ஆமா.
அதான் லேண்டிங் ஷீட்டு. அதில் வந்து எல்லா டீட்டெயில்ஸும், அந்த வீடோட இது ஸ்ட்ரக்சரு இது இல்லை, அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு எல்லாம் கொடுப்பாங்க. நீ அடுத்த விஷயத்துக்கு போனோன்னா ஆட்டோமேட்டிக்காக அது சேல்ஸாக கன்வெர்ட் ஆகும். எப்படின்னா நீ வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பட்டன் தான் இருக்கும். ஒரு சப்மிட்னு இருக்கும், இல்லைன்னா பை நவுன்னு இருக்கும்.
ம்.
இது மாதிரி வந்து பல விஷயங்கள் இருக்கும். அதை யூஸ் பண்ணி நீ அதில் போகும்போது ஆட்டோமேட்டிக்காக உன்னோட டேட்டாஸ்லாம் அது வரும். நீ உன் பேர், உன் mobile number, WhatsApp number, email I D எல்லாமே கேட்கும்.
ஓ, சூப்பர்ப்பா, சூப்பர் சூப்பர்.
அதை போச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு டேட்டாஸும் கிரியேட் ஆகும். இதை யூஸ் பண்ணி நீ சேலை கன்வெர்ட் பண்ணலாம்.
சரி, டேட்டாஸ் எடுக்கிறோம், நம்ம சேலும் கன்வெர்ட் பண்ணுறோம், எல்லாமே பண்ணுறோம். ஆனால் எத்தனை நாளைக்குப்பா நம்ம நமக்கு வயசாகுது, நம்ம எத்தனை நாளைக்கு இந்த பிஸ்னஸை பண்ணிட்டு இருக்க முடியும் சொல்லு.
ஏப்பா இதுக்கு ஏன்பா நீ கவலைப்படுற? அதுக்கு தான் தனி ஃபார்முலா இருக்குது.
தணிகை ஃபார்முலாவா? அது என்ன ஃபார்முலா?
இப்போ என்ன பாக்குறியா, எப்படி இருக்க?
ஆமாம், செம்மையா வசதியாக இருக்கிற மாதிரி.
இது நான் வந்து தனியே ஃபார்முலா யூஸ் பண்ணதுனால தான் அந்த இது இது வந்தது.
அது என்ன ஃபார்முலா கொஞ்சம் சொல்லேன்.
அது ஒண்ணுமே இல்லைப்பா. என்ன நெட்வொர்க் மார்க்கெட்டிங்ல பைப் லைன் கிரியேட் பண்றது ஓகேங்களா? அந்த பைப் லைன் எப்படின்னா அப்படி சம்பாதிச்சுட்டு இருந்தாங்க.
சரி.
எனக்கு ஒண்ணுமே புரியாது, எப்படிடா இவங்க இந்த மாதிரி சம்பாதிக்கிறாங்கன்னு. ஒரு ஒருத்தர் பார்த்தீங்கன்னா இரநூறு பிளாட்டு முந்நூறு பிளாட்டுன்னு பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
நீங்க நானே யோசிச்சேன், எப்படி இந்த அளவுக்கு பண்றாங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல. என்ன இந்த அளவுக்கு ஒரே ஆளு எப்படி இவ்வளவு பிசினஸ் பண்ண முடியுமான்னு பார்த்தேன்.
ஆ.
அப்படி பார்த்தா எல்லாருமே பாத்தீங்கன்னா எல்லாமே ஒரு எல்லாருமே ஒரு எல்லார்கிட்டயும் ஒரு இரநூறு முந்நூறு பேர் டீம், ஒரு பெரிய பெரிய டீம் இருந்ததுப்பா.
ஓ, டீம்.
அந்த டீம் தான் பைப் லைன் சொல்லுவாங்க.
ஓ,
ஒண்ணு ஒண்ணு ஈஸியா இது பண்ணலாம். அது மாதிரி தான் நம்ம நிறுவனமும் முதல் முதல்ல ஆரம்பிக்க சொல்ல ஒரு இருபது பேரை வச்சு ஆரம்பிச்ச நிறுவனம் கிட்டத்தட்ட ஐயாயிரம் பேர் வந்து ஐயாயிரம் மார்க்கெட் இருக்கிறாங்க. பதவி இருந்தா பணமே. இந்த ஒரு விஷயம்.
சூப்பர்ப்பா. ஆனா எனக்கு ஒரு டவுட்டு.
ம் சொல்லுப்பா.
என்ன டவுட்டுனா
இன்னும் டவுட்லயே இருக்கிற என்னதான் விஷயம் சொல்லு.
என்ன டவுட்டுனா இப்போ ஜென்ஸு நீ வெளியே சுத்துற, எல்லா ஆளுங்களெல்லாம் பார்க்குற, டீம் போடுவ, எல்லாமே பண்ணுவேன்.
ஆ சரி. ம்
நான் லேடிஸ் என்னப்பா பண்ண முடியும்?
ஏப்பா இதுல சக்சஸ் பண்றது பார்த்தீங்கன்னா எழுபது பர்சன்ட் லேடிஸ் தான் நம்ம தனியிலே பண்ணிட்டு இருக்காங்க. ஆமா, நிஜமா தான் சொல்றேன்.
அப்படியா?
போனா உன் நம்பிக்கை இல்லைன்னா வா, நேர்லயே காட்டுறேன் வா.
ம். அப்படியா?
ம் வா. இது வந்து என் டீம்ல வந்து ஜாயின் பண்ணாங்க. வருஷம் இந்த மாதிரி தான் கஷ்டப்பட்டு இருந்தாங்க.
அப்படியா? ஹலோ, என் பேர் காயத்ரிப்பா.
என்ன இவங்க டெலிகால ஜாயின் பண்ணி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணி இவங்க வந்து சொந்தமாக வீடு வாங்குற அளவுக்கு வந்துட்டாங்க.
ஆ.
அது
அப்படியா? கஜி சொல்றது உண்மையா?
ஆமா. கண்டிப்பா சார் சொல்றது உண்மைதான். சார் மூலியமா தான் நான் எனக்கு இந்த தணிகையே தெரியும். ஸோ அந்த ஆஃபீஸ் வந்தேன்.
அப்படியா? ம்.
நீங்க இப்ப நீங்க எந்த மாரி சூழ்நிலையில இருக்கீங்களோ, சேம் அதே சூழ்நிலை தான் நானும் வந்தேன். நான் வந்ததுக்கப்புறம் சார் இப்ப எப்படி உங்களுக்கு சொல்றாரோ, அதே மாரி எனக்கு எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணாரு. அதுக்கப்புறம் நான் தொடர்ச்சியா இதுல பயணிச்சுட்டு வரேன். ஸோ எனக்கு கீழ வந்து டீம் போட்டு ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கேன்.
அப்போ கஜி, நான் இன்னைக்கே ஜாயின் பண்ணணும். அதுக்கு நான் என்ன பண்ணணும் சொல்லு.
அதுக்கு ஒன்றும் இல்லைப்பா. அதுக்கு முன்னாடி நம்ம சீனியர்ஸ், நம்மளோட உங்க சீனியர்ஸ்லாம் ஒரு வணக்கம் சொல்லிட்டு மேடம்க்கு வணக்கம் சொல்லு. இந்த இவங்க பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் இப்ப பண்ற ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிருக்கிறோம்.
வணக்கம் மேடம். வணக்கம் மேடம். ஓகே.
இன்னொருத்தன் ஜாம்பா அங்க இருக்கிறோம் முப்பத்தஞ்சு வருஷமா இங்கே போனா கூட போக மாட்டேன்றாங்க, இங்கேயே உட்காந்து இருக்கிறாங்க.
அப்படியா? ஓ, சூப்பர் மேடம்.
ஓகேங்களா? இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சமாளித்து ஓகேங்களா? பாத்தீங்களா?
வேலை செய்கிறாங்கன்னு நினைச்சு உங்க கம்பெனில.
ஆமா, இதெல்லாம் விட எங்களுக்கு வந்து ட்ரெயின் பண்ணி பூஸ்ட் பண்றாங்க தெரியுமா? அவர் இங்க வா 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 சார்.
செம்ம
அவர் நிறைய சொல்லியிருக்காரு மேடம். நான் இன்னொரு நிறைய அப்புறமா சொல்றேன்.
சரி வாங்க சார், வாமா. நம்ம நான் ஓகேங்களா?
அவரையும் விடலையா?
புதுசாக ஜாயின் பண்ணிக்கிறாங்க. நம்ம நம்ம நிறுவனத்தை பத்தி சொல்லுங்க சார் அவங்க.
சார், இவர் என்னோட சார் இவர் என்னோட ஃப்ரெண்டு சார். நான் வேலை தேடிட்டு இருந்தேன். உங்கள் நிறுவனத்தை பற்றி சொன்னார். நான் இன்றைக்கே ஜாயின் பண்ணேன் சார்.
நீங்கள் ஃபார்ம் ஃபில் பண்ணணும்.
சரிங்க சார்.
நம்ம மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட் நவீன் ஒருத்தர் இருப்பார். நீங்கள் போய் ஒரு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா
சரிங்க சார். சரிங்க சார்.
ஜாயின் பண்ணலாம் மேம். நல்லா நிறைய சம்பாதிக்கலாம். மாதம் நீங்கள் எவ்வளோ விரும்புறீங்களோ உங்கள் உழைப்புக்கு ஏற்ற மாதிரி சம்பாதிக்கலாம்.
சரிங்க சார்.
சார் சொல்லி ஒரு டீம் போடுறது பற்றிலாம் சொல்லியிருப்பார்.
சரி, ஓகே சார்.
சார் சொல்றீங்க அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு எவ்வளோ உங்களோட எவ்வளோ பணம் சம்பாதிக்கணும் அவ்வளோ சம்பாதிக்கலாம் சம்பாதிக்கலாம்.
சரிங்க சார். Thanks sir.
Thank you.